வேற என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குங்க?
வேறு எதுவும் இல்லை சார். சும்மா ஒரு ஐடி ப்ரூஃப், ஒரு பாதுகாப்புக்காக யார் யார் எங்கெங்கே போகிறா, எதாவது ரிஸ்க், ஒரு ரெஸ்கியூ வேணுன்னா நான் ஹெல்ப் பண்ணுறதுக்கு இருப்பேன். கொஞ்சம் வயசானவங்களா இருப்பாங்க, ஏற முடியாது. இந்த மாதிரி ரெஸ்கியூ இருந்தால் பாதுகாப்புனா பார்த்துக்கிறது.
ஏன் சார் முந்தா நாள் இப்போ நடந்ததுல உணவுப் பொருள் மேலே போக தடை வச்சாங்களோ?
அப்படி இல்லை இல்லைங்க சார். அன்னைக்கு வந்த நாளே தெரில, நான் ரெகுலராக.
இல்லை, சிஓபி இப்போ சொல்கிறாங்க உணவுப் பொருளுக்கு தடை இல்லைன்னு.
ஆமாம், தடை இல்லைங்க சார்.
ஆனால் முந்தா நாள் வீடியோ எல்லாம் பரவுது உணவுப் பொருளுக்கு தடைன்னு.
ஸ்பெட்லாம் இருக்குது அது. ஆனால் நம்ம இது ரெகுலராக இருக்கிறது இதான்
உங்களுக்கு எது உத்தரவுன்னு போட்டிருக்காங்களா?
இல்லை, தடை இல்லைன்றார்.
சார்.
அது மாதிரி ஒன்றும் தடை இல்லை.
ஆ
ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது இதான் ஃபாலோ பண்ணுறோம், மற்றபடி
சரி, நீங்கள் பண்ணக்கூடிய ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து வரக்கூடியவங்களையே குறைக்கிற மாதிரியோ வர்றவங்களுக்கு சிரமம் ஏற்படுற மாதிரியோ இருக்கக்கூடாது.
ம் அப்படியெல்லாம் இதுவரை இந்த புக்கில் யார் வந்தாலும் ரெஜிஸ்டர் பண்ணி
சரி சரி.
ம்
எத்தனை பேர் போகிறாங்க எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுவோம். அதான் பிரச்சனை.
எவ்வளோ பேர் நேற்றுலாம், இன்றைக்கி எவ்வளோ பேர் போயிருக்காங்க?
அது அதிகாரி கேட்டு தான் சார் நீங்கள்.
ஆனால் ரெகுலராக வர்றவங்க போகிறாங்க,
ஏன் சார் உணவுப் பொருள்
ஏ சார்?
ரெகுலராக வர்றவங்க போகிறாங்க, யாரையும் தடுக்கிறது இல்லை.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இல்லை, உணவுப் பொருளில் நான்வெஜ்லாம் ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் தடை கிடையாதுல்ல சார்?
தடை இருக்கு, கொண்டு போட மாட்டாங்க.
Non Veg
அவர் சொல்லட்டுங்க.
அது கேட்டு தான் சொல்கிறேன்.
இல்லை, இப்போ நாங்கள் கொண்டுட்டு போகிறோம், அதுக்கு தான் நீங்கள் நிறுத்துவீங்களா கொண்டு விடுவீங்களான்னு கேட்குறேன்.
சரி, அதாவது ம் பிரியாணி கொண்டு போகிறீங்களா?
பிரியாணி கொண்டு போகிறாங்க, அதான் கேட்குறாங்க.
ஆ
சமைச்சு கொண்டு போகிறீங்களா?
ஆமாம், அதான் கேட்குறது.
ஆமாம்
சமைச்சிரு
சமைச்சு சாப்பிட்றதுனா கேளுங்க.
சாப்பிட்றதுக்குன்னா எடுத்துகிட்டு போகலாம்.
ஆமாம் சார்.
சரி,
மற்றபடி ஆடு
ஆடு கோழி
சார், ஆடு தான் கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சாப்பாடு உணவுப் பொருள் எடுத்துகிட்டு போகிறோம்.
பார்த்துங்க ஏன்னா கொஞ்சம் இங்கே வழிபட போகிறவங்கள ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாமல் இவ்வளோ காலமாக எப்படி போயிட்டு வந்துட்டு இருந்தாங்களோ அது மாதிரி இருக்கட்டும், அவ்வளோதான்.
ரெஸ்க்யூ பண்ணுறது. சரிங்க சரிங்க சார்.
கமிஷன்ட்டு அதான் சொல்லியிருக்கோம். இது ஒன்றும் புதுசாக ஒன்றும் நீங்கள் சலுகை கொடுக்க வேணாம், புதுசாக ரெஸ்ட்ரிக்ஷனும் பண்ண வேணாம்.
சரிங்க
ஏற்கனவே இத்தனை வருஷமாக எப்படி அவங்க போய்கிட்டு வர்றாங்க.
சரிங்க சார்.
இது மேலே தர்கா இருக்கனால இஸ்லாமியர் மட்டும் போகிறதில்ல, எல்லா மதத்தினரும் போகிறாங்க.
எல்லாம்
அவங்கவுங்க யாருக்கு என்ன நம்பிக்கையோ அதை போய் அவங்க போய் வழிபட்டு வருவாங்க. அவங்க நேர்த்தி இருக்கும், அதை செலுத்திட்டு வருவாங்க.
சரிங்க.
அதுக்கு வந்து அனுமதிங்க தான் சொல்லுவோம். வேறு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கக்கூடாது. அதில் எதுவும் கடுமை காட்டாதீங்க, அவ்வளோதான்.
இல்லை சார், கடுமையாலாம் எதுவுமே இல்லை.
ஆமாம்.
ஆ,
கடுமையாக சொல்ல மாட்டேன்.
இப்போ சாப்பாடு மேலே கொண்டு போகலாம்ல சார்?
கேட்டு இப்போதே கொண்டு
இல்லை
நீங்கள் கேளுங்க
போக கேட்டு
கேளுங்க சார்.
கேளுங்க கேளுங்க.
கேட்டுட்டு
எம்பி சார் வந்திருக்காங்க,
சாப்பாடு கொண்டு ஆமாம் கொண்டு
சரிங்க சார்.
சேர்மன் சார் வந்திருக்காங்க, சேர்மன் வந்திருக்காங்க,
சரிங்க.
இல்லை, நமக்கா இல்லை, நீங்கள்
மேலே போய் சாப்பிட போகிறோம்.
பொதுவாக பொதுவாக கூட கேளுங்க.
பொதுவாக கொண்டு போகலாமான்னு கேளுங்க கேட்டுங்க.
அதை சேம்
ஏன்னா அப்போ தானே உங்களுக்கு அனுமதி வாங்கி கொடுக்கலாம் நாங்கள். அது
இப்போ சமீபமாக அங்கிட்டு பொறுத்தாது சார். ஆனால் கூட்டம் இதில் தான் நிறையா போடுவாங்க, போவாங்க.
சரி
சமீபமா அதுல படி உண்டு பண்ணியிருக்காங்க.
ரெண்டுக்குமே இதான் வழி, பொது வழி இது, யாருக்குமே இது இல்லை.
சரி சரி சரி.
படியாவே செதுக்கி உண்டு பண்ணிட்டாங்க.
மேடம் சேர்ந்து நில்லுங்க, சேர்ந்து நில்லுங்க.
ஆ
முதல்ல இதுல ஏறிதான் நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில இதுல தான்
அங்கே உள்ளே போய்க்கோங்க.
சரி சரி.
போனோம்.
இப்பயும் அதெல்லாம் எல்லா பேரும் இப்போ போயிட்டு போகிறாங்க.
ஆனால் இந்த ஐடி கேட்குறது ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் வந்து கோயிலுக்கு போகிறவங்களுக்கு தர்கா ரெண்டு பேருக்கும் தானே ரெண்டு பேரும் கேட்குறாங்க.
ரெண்டு பேரும் கேட்குறாங்க.
எதுக்குமே எந்த தடையும் கிடையாது.
சரி,
நான் இருங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
ஆடு கோழி இது கொண்டு போக வேணாம்.
அவர் பேட்டி தரல.
நான்வெஜ் இப்போதைக்கு தற்காலிகமாக கொண்டு போக வேணாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இல்லையா?
சமைச்ச உணவு எடுத்துகிட்டு போகலாமா?
எடுத்துகிட்டு போக வேணாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
உணவு போகலாம்.
உணவு அப்போ வந்து தடை பண்ணியிருக்காங்க இப்போதைக்கு தற்காலிகமாக.
யார் தடை பண்ணியிருக்கா?
இல்லை, தடை பண்ணியிருக்கிறது சொல்லி
இல்லை, இப்போ டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனா போலீஸா கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு?
டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் தான் அவங்க சொல்லியிருக்காங்க.
யாராவது
சொன்னதை சரி ஓரலாக சொல்லியிருக்காங்க.
ஓரலாக சொல்லியிருக்காங்க.
ஓரலாக சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு போராட்டத்தை அன்னைக்கு ஓரலாக சொல்லியிருக்காங்க.
அன்னைக்கு
அவங்களுக்கு எதுவும் உத்தரவு கிடையாது, ஆர்டர் கிடையாது எதுவும்.
இல்லை, அது வெர்பலாக சொல்கிறது ஆர்டர் தானே எங்களை பொறுத்தவரை.
சரி, டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன். இப்போ கமிஷனர்கிட்ட கேட்டால் அவர் அந்த மாதிரி எதுவும் இல்லை, அது உணவு எடுத்துகிட்டு போகலாம், இங்கே போய் சாப்பிட்லாம், ஆடு கோழி எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் இப்போ தடை இருக்குது.
இல்லை, இது இப்போதைக்கு சொல்லியிருக்காரு, நான் சொல்கிறேன் அவ்வளோ.
அதுவும் உணவு எடுத்துகிட்டு போகிறதுக்கு தடை இல்லை.
இப்போதைக்கு தடை இல்லை, இப்போ தற்காலிகமாக இருக்கு.
இல்லை, உங்களுக்குள்ளேயே ஒரு இதாக இருக்குல்ல. இப்போ கமிஷனர் சொன்னதுக்கு நீங்கள் சொன்னதுக்கு வித்தியாசமாக இருக்குது, அதுக்காக கேட்குறேன்.
இல்லை, அதுக்காக வெரிஃபை பண்ணிட்டு தான் நான் கேட்குறேன். வெரிஃபை பண்ணிட்டு நான் கேட்குறேன்.
இல்லை, அவர் தானே உங்களுக்கு உத்தரவு கொடுத்துருப்பாங்க. டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் டேரெக்டாக உங்களுக்கு சொல்ல மாட்டாங்கல்ல.
இல்லை, இதுக்கு நான் பதில் நான் சிக்கலில் மாட்டி விடுற மாதிரி இது சொல்லது.
இல்லை இல்லை, சிக்கல் இல்லை.
மொதல் வந்தாங்க, போராட்டம் நடத்தினாங்கல்ல, அன்னையிலேருந்து இந்த மாதிரி இருக்குது. இப்போதைக்கு Non Veg இல்லை, இது நான் பதில் சொல்லுறது இல்லை.
போராட்டமே அளவு பண்ணாதனால தான் நடத்திருப்பாங்க.
சார் போகிறேன்னா தாராளம் மேலே போய் சாமி கும்பிட்டு வாங்க சொல்லுவேன்.
இல்லை, நாங்கள் கேட்குறேன். இப்போ நீங்கள் வரக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு கட்டுப்பாடு இருக்குங்கிறது தான்.
ஆமாம், இதுதான் இப்போதைக்கு கட்டுப்பாடு.
இப்போதைக்கு உணவு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கட்டுப்பாடு.
ஆமாம்,
உணவேவா இல்லை அசைவ உணவு?
அசைவ உணவு மட்டும்தான், அசைவ உணவு மட்டும்தான், அசைவ உணவு மட்டும்.
அசைவ உணவு எடுத்துகிட்டு போகிறதுக்கு
மீதி உணவு எல்லாம் கொண்டு போகிறாங்க, மீதி எல்லாம் கொண்டு போகிறாங்க, சாப்பிட்றாங்க.
சரி, நாங்கள் பார்த்துட்டு.
எடுத்துட்டேன் அப்போதைக்கு.